இயேசுவுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த எழுப்புதல் வரலாற்று நிகழ்ச்சியில் நாம் பல எழுப்புதலை குறித்தும் அதன் வரலாற்றை குறித்தும் நாம் பார்க்கிறோம். கதைகள் பொய்யாகலாம், ஆனால் வரலாறு மெய்யாக தான் இருக்க முடியும். அதுபோன்று கடந்த வாரம் நாம் அசுசா ஸ்ட்ரீட் ரிவைவலை குறித்து பார்த்தோம், அதன் வரலாற்றை குறித்து பார்த்தோம். இந்த வாரமும் ஒரு புதிய எழுப்புதலை குறித்து நாம் பார்க்க போகிறோம். இந்த வாரம் நாம் பார்க்க போகிற எழுப்புதல் வேல்ஸ் தேச எழுப்புதல். இந்த வேல்ஸ் தேசத்தில் எழுப்புதல் வருவதற்கு முன்பதாக அந்த தேசம் முழுவதும் சோதோம் கொமோரா பட்டணத்தைப் போல பாழாய் கிடந்தது. அநேக குற்றங்கள் பெருகி கொண்டே இருந்தன. அந்த ஜனங்களுக்குள்ளே பல பாகுபாடுகள் இருந்தது. மத பாகுபாடுகள், சபை பாகுபாடுகள் போன்ற அந்த மக்கள் பிரிந்திருந்தனர். நீதிமன்றங்களும் சிறைச்சாலைகளும் நிரம்பியே காணப்பட்டது. அங்கிருந்த ஜனங்களுக்குள் பகை, சண்டை, எரிச்சல், கோபம் போன்ற பல காரியங்கள் இருந்து கொண்டே இருந்தது. இந்த நாட்களில்தான் 1904ஆம் ஆண்டு அந்த தேசம் எழுப்புதல் அடைய ஆரம்பித்தது. எழுப்புதல் அடைந்த 2 ஆண்டுகளிலே அந்த தேசம் முழுவதுமாக மாறிவிட்டது. அந்த எழுப்புதலின் விளைவுகளை நாம் பார்க்கலாம். எழுப்புதலுக்கு பின்பதாக அந்த தேசத்தில் நடத்தப்பட்ட ஆராதனைகளும் விண்ணப்ப ஜெபங்களும் நடு இரவை தாண்டியும் நடத்தப்பட்டு கொண்டிருந்தன. ஒரு சிறிய விண்ணப்ப ஜெபம் கூட அந்த தேசத்தை உலுக்கிய ஜெபமாய் மாற ஆரம்பித்தது. பல விளையாட்டு மைதானங்கள் வெறிச்சோடி காணப்பட்டன. சபை பாகுபாடின்றி மக்கள் ஒரே இடத்தில் கூடி கர்த்தரை துதித்து ஆராதித்தனர். அங்கே செயல்பட்டு வந்த இரவு விடுதிகள், சினிமா அரங்குகள், மதுபான கடைகள், கேளிக்கை விடுதிகள் எல்லாம் மூடப்பட்டது. அநேகர் வேத பாட வகுப்புகளுக்கு செல்ல ஆரம்பித்தனர். அங்கு நடத்தப்பட வேண்டிய எல்லா அரசியல் கூட்டங்களும் ரத்து செய்யப்பட்டன. பல கிறிஸ்தவ புத்தக நிலையங்களில் எல்லா வேதாகமமும் விற்று போய்விட்டன. பல கல்லூரிகளும் பள்ளிகளும் மூடப்பட்டு அங்கு இருந்த மாணவ மாணவியர் கர்த்தரை பாடி துதித்து ஆராதிக்க ஆரம்பித்தனர். இந்த எழுப்புதல் நாட்களில் படுக்கையை விட்டு எழுந்திரு என்ற இயக்கம் ரட்சிக்கப்படாத ஆண்களுக்கு ரட்சிப்படைய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு துவங்கப்பட்டது. அதில் ரட்சிக்கப்படாத ஆண்கள் இரவில் தூக்கம் வராமல் கர்த்தரை நோக்கி பார்த்து ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே அவர்களுடைய ஜெபமாய் இருந்தது. இந்த இயக்கத்தினரின் ஜெபத்தால் அநேக ஆண்கள் இரவு நேரத்தில் தூக்கம் வராமல் எங்காவது ஒரு ஜெப கூட்டத்தில் கலந்து கொண்டு ஜெபித்து கர்த்தரை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தனர். ஒரு நீதிமன்றத்தில் நீதிபதியும் வக்கீலும் ஒரு குற்றவாளிக்காக ஜெபித்த போது கோர்ட்டிலேயே அவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டாராம். அந்த நாட்களில் குற்றங்கள் குறைந்தன. திருட்டு, கொலை, பாலியல் பலாத்காரம் போன்றவை குறைந்ததால் நீதிபதிகளுக்கும் காவலர்களுக்கும் வேலையில்லாமற் போயிற்று. மதுபான கடைகள் மூடப்பட்டதற்கான காரணம் அங்கே குடிப்பவர்கள் குறைந்துவிட்டனர். இந்த எழுப்புதலில் சுரங்க தொழிலாளிகள் எழுப்புதல் அடைந்து தங்கள் குதிரைகளிடம் கோபப்படாமல் கெட்ட வார்த்தைகளை பேசுவதையும் குறைத்து கொண்டு இந்த எழுப்புதலில் ரட்சிக்கப்பட்டவர்கள் ஆங்காங்கே பிரசங்கிக்க தொடங்கினர். அவர்களின் பிரசங்கத்தின் மூலமாக அநேகர் ரட்சிப்படைய ஆரம்பித்தனர். பகைகள் இருந்து வந்த அந்த தேசத்தில் பாவங்கள் அறிக்கையிடப்பட்டன. கர்த்தர் சொன்னபடியே இங்கிலாந்தில் மாபெரும் எழுப்புதல் வந்தது. சுமார் 2 லட்சம் மக்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டனர். பல தேசத்திலிருந்து இந்த எழுப்புதலை காண பல மக்கள் வாஞ்சையோடு வந்தார்கள். வந்த அனைவரையும் கர்த்தர் எழுப்புதல் அக்கினியினால் நிரப்பி தங்கள் தங்கள் தேசங்களுக்கு இந்த எழுப்புதல் அக்கினியை கொண்டு செல்ல உதவினார். இந்த மகாபெரிய எழுப்புதலுக்கு காரணமாயிருந்த நபரை குறித்து நாம் பார்க்க போகிறோம். இந்த வேல்ஸ் தேச எழுப்புதலுக்கு காரணமாய் இருந்த அந்த நபர் இவான் ராபர்ட்ஸ். இவர் ஒரு சுரங்க தொழிலாளியாய் இருந்தார். சுரங்க தொழிலாளியான இவர் அதிகம் படித்தவரோ அல்லது ஒரு மேடை பேச்சாளரோ அல்ல. ஆனால் அவருக்கு தெரிந்த எல்லாம் ஒன்றே ஒன்றுதான், வேதாகம புத்தகம். இந்த இவான் ராபர்ட்ஸ் தன்னுடைய 13ஆம் வயதிலேயே கர்த்தரை ஏற்றுக்கொண்டார். இவர் வாழ்க்கை மாற காரணமாயிருந்த அந்த செய்தி இயேசு என்ன செய்திருப்பார் என்று மோரியா ஆலயத்தில் கொடுக்கப்பட்டது. அதை கேட்ட அவர் உடனே தன்னுடைய வாழ்க்கையை கர்த்தருக்காக அர்ப்பணித்தார். அதன் பின்பாக அவருடைய வாலிப வயதிலேயே கர்த்தருக்காகவும் கர்த்தருடைய வார்த்தைக்காகவும் அதிக நேரம் செலவிட ஆரம்பித்தார். இந்த நாட்களில்தான் சுவிசேஷகர் சேத் ஜோசுவா என்பவர் தனக்கு பின்னாக எலிசா போன்று சால்வையை பெற ஒருவரை கர்த்தர் எழுப்ப வேண்டும் என்று ஜெபித்துக் கொண்டிருந்தார். 1904ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இவான் ராபர்ட்ஸ் சுவிசேஷகராகிய சேத் ஜோசுவாவிடம் போய் சேர்ந்தார். சேத் ஜோசுவா ஜெபிக்கும் போது எங்களை வளையும், எங்களை வளையும் என்று ஜெபிப்பதை பழக்கமாய் வைத்திருந்தார். அதை பார்த்த இவான் ராபர்ட்ஸ் உள்ளத்தில் ஒரு அசைவு ஏற்பட்டு அதன் பின்பாக அவர் சாப்பிடாமல் ஜெபத்தில் தரித்திருந்து 1904ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் தன்னுடைய முதல் தரிசனத்தை பெற்றுக்கொண்டார். இவான் ராபர்ட்ஸ் பல ஆண்டுகளாக பிரசங்கிக்க வாஞ்சையாயிருந்தார். அதனால் என்னை மாற்றும், எடுத்து பயன்படுத்தும் என கதறி ஜெபித்தார். 1903இல் அவருக்கு 25 வயதாக இருக்கும்போது வீட்டிலேயே சத்தமாக ஜெபித்து தானே பிரசங்கம் செய்து கொண்டிருந்தார். அதனால் அந்த வீட்டின் உரிமையாளர் அவரை வீட்டை விட்டு வெளியேற்றினார். சுரங்கத்தில் வேலை செய்யும் மற்றவர்கள் ஓய்வு நேரத்தில் அரட்டை அடித்துக் கொண்டும் ஓய்வெடுத்துக் கொண்டும் இருப்பார்கள். ஆனால் இவரோ ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து வேதம் வாசித்துக் கொண்டிருப்பார். அந்நாட்களில் 1904ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் இவான் ராபர்ட்ஸ் ஜெபிக்கிற வேளையில் கர்த்தர், வேல்ஸ் தேசத்திற்கு நான் ஒரு எழுப்புதலை அனுப்பப் போகிறேன், 1,00,000 அவிசுவாசிகள் கிறிஸ்துவிடம் திரும்புவார்கள் என்றும் இந்த எழுப்புதல் ஒரு அக்கினி போல இங்கிலாந்து, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆசியா வரை பரவும் என்றும் சொன்னார். இவான் தான் பெற்றுக்கொண்ட இந்த வெளிப்பாடுகளை பிரசங்கிக்க ஆவலுள்ளவராய் இருந்தார். ஆனால் எந்த ஒரு சந்தர்ப்பமும் அவருக்கு கிடைக்கவில்லை. அதன் பின்பாக இவான் ராபர்ட்ஸ் தன்னுடைய போதகரிடம் அணுகி, எத்தனையோ முறை தன்னை பிரசங்கிக்க விடுமாறு கேட்டுக்கொண்டார். ஆனால் இந்த சுரங்க தொழிலாளியை போதகர் பல வேளைகளில் நிராகரித்து வந்தார். கடைசியாக ஒரு நாள் அந்த போதகர், வருகிற வாரம் புதன்கிழமை இரவு ஆராதனையில் பிரசங்கம் செய், யாராவது உட்கார்ந்து கேட்பார்களானால் கேட்கட்டும் என்று கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார். இவான் ராபர்ட்ஸ் 1904ஆம் ஆண்டு அக்டோபர் 31ஆம் தேதியிலிருந்து அந்த சிறு சபையில் தொடர் பிரசங்கம் செய்ய ஆரம்பித்தார். அவருடைய முதல் செய்தியை அவருடைய போதகரும் மற்ற 17 பேரும் கேட்டு தேவ அக்கினியினால் அன்று தொடப்பட்டு எழுப்புதல் அடைந்தனர். அந்த நாட்களில் அவர் செய்தியை கேட்க பலரும் அந்த இடத்துக்கு வந்து கூடினார்கள். இப்படிதான் அந்த சபையில் எழுப்புதல் தொடங்கிற்று. இவான் ராபர்ட்ஸ் மிகவும் இளம் வயது வாலிபனாயிருந்தார். அவர் தேவ வார்த்தைகளை தைரியமாக பிரசங்கித்தார். அவருடைய செய்தி மிகவும் எளிய முறையில் இருந்தது. இந்த எளிமையான செய்தியை அநேகர் கேட்டு தொடப்பட்டனர். எழுப்புதல் அக்கினி வேகமாக பரவ தொடங்கியது. 30 நாட்களில் 37,000 மக்கள் மனம் திரும்பி பாவத்தை அறிக்கையிட்டு இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டனர். 5 மாதத்திற்குள் 1,00,000 பேர் ரட்சிக்கப்பட்டனர். அந்த தேசம் முழுவதும் எழுப்புதல் அடைந்தது. கர்த்தர் கொடுத்த தரிசனமும் நிறைவேறிற்று. இந்த எழுப்புதலை குறித்து மகிழ்ச்சி அடையாத, குறை கூறியபடி இருக்கிற அநேக கிறிஸ்தவ பாதிரிகளும் அந்த நாட்களில் இருந்தனர். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் இவான் ராபர்ட்ஸோடு கூட இருந்து அவருடைய பிரசங்கத்தில் கர்த்தருடைய வார்த்தையை பகிரங்கமாகவும் தைரியமாகவும் பிரசங்கிக்க அவருக்கு உதவி செய்தார். இதன் வெளிப்பாடாக அந்நாட்களில் அமெரிக்காவில் பட்டணம் பட்டணமாக எழுப்புதலை ருசி பார்க்க ஆரம்பித்தனர். அமெரிக்காவில் எழுப்புதல் வந்தபோது 2 கோடி பேர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனர். அட்லாண்டிக் மாநிலத்தில் மாத்திரம் 60,000 பேர் கர்த்தரை அறிந்தார்கள். அந்த பட்டணத்தில் 50 பேர் கூட கர்த்தரை நிராகரிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்க.
இந்த வாரமும் நாம் வேல்ஸ் தேச எழுப்புதலை குறித்து பார்த்தோம். அடுத்த வாரமும் நாம் இன்னும் பல எழுப்புதலை குறித்து பார்க்க போகிறோம்.
இந்த கடைசி காலத்தில் எழுப்புதலுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கும் நாம் அனைவரும் இதற்கு முன்பதாக நடைபெற்ற எழுப்புதலையும் அதன் வரலாற்றுகளையும் அறிந்து கொள்வது மிக முக்கியமான ஒரு விஷயமாய் மாறியிருக்கிறது. அதனால் இன்னும் வரக்கூடிய வாரங்களில் நாம் வரலாற்றில் முக்கியமாயிருந்த பல எழுப்புதலை குறித்து பார்க்க போகிறோம். தொடர்ந்து சந்திக்கலாம்.